கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக புதிய முயற்சி வான் சாகச நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சர்வதேச சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. இந்நிலையில் கோடை விழாவை முன்னிட்டு கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக ரோப் கிளைடிங் வான் சாகச நிகழ்ச்சி மூஞ்சிக்கல் அரசு மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. பாராசூட் பயணத்திற்கு 16 வயது முதல் 60 வயது வரை பங்கேற்கலாம். அதற்கான கட்டணமாக 200 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. பாராசூட் ஜீப்பின் மூலம் இணைக்கப்பட்டு சுமார் 50 அடி உயரம் வரை மேல் நோக்கி செல்லப்படுகிறது. 100 மீட்டர் தூரம் வரை சென்றதும் தானாகவே கீழே இறங்குகிறது. மேலும் கொடைக்கானல் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், சுற்றுலாத்துறை அதிகாரி, கொடைக்கானல் நகர்மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் துவக்கி வைத்தனர். சோதனை ஓட்டத்தில் கொடைக்கானலை சேர்ந்த வடிவேல் என்பவர் சென்றார். அதனைத் தொடர்ந்து கொடைக்கானல் கோட்டாட்சியர் திருநாவுக்கரசு ரோப் கிளைடிங் செய்தார்.
பறக்க விடலாமா சார்? பறக்க விடலாமா சார்?
காலில் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து வடிவேல். நான் ஒரு சிலம்ப மாஸ்டராக இருக்கேன். இப்போ கோடை விழாவை சிறப்பிக்கிற விதமாக வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் பேராசூட் ஃப்ளையிங் வந்து பண்ணியிருக்காங்க மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக. ரொம்ப செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் போனேன், டெக்னிக் எப்படின்னு நமக்கு தெரியல. செகண்ட் டைம் போனேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. இது எல்லாருமே நம்ம போகலாம், செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. அதே போல் வந்து இதுக்கு போகிறதுக்கு விருப்பமா அப்படிங்கிற என்ன ஒரு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டில் சைன் கேட்டாங்க, போட்டு கொடுத்தேன். ரொம்ப கொடைக்கானலில் வந்து முத முதல்ல பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை ஏற்படுத்தி கொடுத்த திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட நிர்வாகம், அரசு அதிகாரிகள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
கோடை விழா 2025 மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறையின் சார்பாக நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய அறிவுரையின்படி இன்று இந்த நிகழ்வு ஆரம்பமாகிறது. அதில் நான் பங்கேற்று இந்த வான் சாகச நிகழ்ச்சி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இது கால் அங்கேயே நம்மளை அப் பண்ணும்போது இழுக்கும்போது நம்ம காலை மடக்கி ஏறினா போதும். இறங்கும்போது காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு, அகலமாக வைக்காமல் காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லா லேண்ட் ஆயிடுது. ஒரு பயமும் இல்லை. எல்லாரும் பண்ணலாம். ஏஜ் வித்தியாசம். நான் இப்போ எதுக்கு நான் பண்ணேன்னா, ஒரு சில என்ன எபோவ் 50 பயப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதுக்காக சொல்கிறேன். இது பேராசூட்டு, இது நல்ல பேராசூட்டாக இருக்குது.
என்னடா
நல்லா நல்லா ஹையாக ஃப்ளை பண்ணிச்சு.
சார்,
சார், கட்டணம் எவ்வளோ, எத்தனை நாளைக்கு நடத்துகிறோன்றது?
மற்ற 4 நாளைக்கு, இன்னைக்கு 16, 17, 18, 19, 4 நாளைக்கு. பர் ஹெட்டு வந்து 200 ருபீஸு நம்ம உள்ளாட்சித்துறையின் மூலம் வசூல் பண்ணுறாங்க.
இப்போ நீங்கள் வந்த மாதிரி ஒரு டைம் தான் 200 ரூபாய்க்கு அலோவ் பண்ணுறீங்களா, இல்லை ரெண்டு டைம்?
ஆமாம் சார், ஒரே ஒரே ஒரு one time, single time, single fly.
ஒரு time.
Okay okay, thank you, thank you sir.
Thank you.